ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் ஆர்ஜி. இன்றைக்கி நம்ம முத்தழகு சீரியலோட அப்கமிங் எபிசோட பார்க்கலாம் காய்ஸ். இங்கே அஞ்சலியுமே பூமி வாங்கிட்டு வந்த பூவை எடுத்து தனக்காக தான் வாங்கிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி வச்சுக்கிறாங்க. சொல்லப்போனால் இதுக்கெல்லாம் காரணம் அந்த சாமிநாதர் கொடுத்த அந்த தாயத்து தான். அந்த தாயத்து மூலமாக தான் பூமி எனக்கு அவசியம் ஆயிட்டான்னு நினச்சிட்டு அவங்களுமே ரொம்ப ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பூமி வெளியில் வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு கரெக்டாக பால்லையுமே ஒரு விஷயத்தை கலந்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பக்கம் கிச்சனுக்குமே போகிறாங்க. கிச்சனுக்கு போயிட்டு கரெக்டாக பாண்டியம்மாட்ட கேட்டப்போ தான் தெரியுது. சொல்லப்போனால் அவங்களுமே வந்து இந்த மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு பவுடர் ஒன்று எடுத்துகிட்டு வந்து தராங்க. சொல்லப்போனால் இந்த பவுடரை கலந்து கொடுத்தா நீ நினைக்கிறதெல்லாம் நடந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அஞ்சலி கிட்டேயுமே அந்த விஷயத்த சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது கேட்ட அஞ்சலியுமே கண்டிப்பாக இது மட்டும் நடந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, உங்களை நான் வந்து பயங்கரமாக நான் கவனிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பாண்டியம்மாவுக்கு ஏற்ற மாதிரி நல்லா பேசிக்கிட்டு இருக்காங்க. அதே நேரம் இந்த பக்கம் அஞ்சலி அந்த பவுடரையுமே இந்த பக்கம் பாலில் கலக்குறாங்க. கலந்து கரெக்டாக இந்த பக்கம் பூமி குளிச்சுட்டு வந்து அந்த குழந்தைங்கிட்ட விளையாடிட்டு இருக்கும்போது அவங்க கிட்டயுமே கொண்டு வந்து வைக்கிறாங்க. ஆனால் பூமியுமே குளிச்சுட்டு வந்து அந்த குழந்தைங்கிட்ட இன்னும் கொஞ்ச நாள்ல உங்க அம்மா உங்களை தேடி வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரவணன்ட்டுமே ரொம்ப சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. சொல்லப்போனால் உங்க அம்மாவுமே கொஞ்சம் கொஞ்சமாக என்னை புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்காகவும் நான் நிறைய விஷயம் செய்ய போறேன். அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு ஒரு முக்கியமான விஷயம் செய்ய போறேன் அப்படிங்கிற விஷயத்தையுமே சொல்லி இந்த பக்கம் சரவணன் விளையாண்டுருக்காங்க. அதே நேரத்தில் அஞ்சலியுமே அந்த பால் கொண்டு வந்த உடனே அந்த பாலையுமே பார்த்துட்டு எனக்கு பால்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி அந்த பால் வேணாம்னு சொல்லி சொல்றாங்க. ஆனால் இந்த பக்கம் அஞ்சலியுமே வந்து இது ஒன்றும் நான் கொண்டு வந்த பால் கிடையாது, இந்த மாதிரி அத்தை தான் கொடுத்தாங்க, விருப்பம் இருந்தால் குடிங்க, இல்லைன்னா விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அவங்களுமே பூமிக்கு ஏற்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அப்போ பூமியுமே பாலையும் அஞ்சலியும் பார்த்துட்டு ஏதோ ஒன்று இதில் கலந்துருக்க மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக ஸ்மெல் பண்ணி பார்த்துட்டு கொஞ்சம் டவுட் ஆகுறாங்க. அந்த பக்கம் அஞ்சலியுமே வந்து சரி நானும் இன்னைக்கு இங்கே தூங்கட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ இங்கெல்லாம் தூங்கக்கூடாது அப்படின்ற மாதிரி பூமி முறைக்கிறாங்க. பூமி முறைக்கிறத பார்த்தோன்னா சரி நீ ஏன் இங்கே தூங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் கொஞ்ச நேரம் வந்து இந்த மாதிரி சரவணன் மீனாட்சி கூட விளாண்டுட்டு நான் வந்து இந்த மாதிரி வந்து மீனாட்சியை தூக்கிட்டு நாங்கள் வெளியில கிளம்பிடுறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த ரெண்டு பேரையும் வந்து என்கிட்ட நல்லா ஒட்டிட்டாங்க அப்படிங்கிற விஷயத்தையுமே இந்த பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க பூமி கிட்ட. இதையெல்லாம் கேட்டுட்டு இருக்க பூமிக்குமே வந்து அஞ்சலி ரொம்ப நம்மளை நம்பிட்டு இருக்காளோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தேகத்தோட அவங்களுமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அஞ்சலியுமே வந்து சரவணனையும் நான் அம்மா மாதிரி பார்த்துக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு பூமியோட மனசுல இடம் பிடிக்கிறதுக்காக நிறைய விஷயங்களை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் பூமியுமே வந்து அந்த பாலை குடிக்கிறதுக்காக பார்த்துட்டு இருக்க நேரத்தில் அவருமே இங்கே கரெக்டாக அந்த பாலை குடிச்சிட்டு அந்த கிளாஸையுமே கீழே வச்சிடறாரு. இந்த பக்கம் அஞ்சலியுமே ரொம்ப சந்தோஷத்தோட பரவாயில்ல பூமி அந்த பாலை குடிச்சிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு லைட் ஆஃப் பண்ணிட்டு இந்த பக்கம் படுக்க உடனே இந்த பக்கம் பூமியுமே நல்லா படுத்து தூங்கிறாரு. என்னடா பூமி கிட்ட இருந்து கொரட்டை சவுண்ட் வருது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஷாக் ஆகிட்டு அஞ்சலி லைட்டை போட்டு பார்த்தா தான் தெரியுது. சொல்லப்போனால் இந்த பக்கம் பூமியுமே வந்து அந்த பாலை குடிச்சிட்டு நல்லா தூங்கிட்டு இருக்காரு. இதை பார்த்தோன்னே அஞ்சலிக்கு பயங்கரமா கோவம் வர ஆரம்பிக்குது. இந்த பாண்டியம்மா கொடுத்த மருந்து 1% கூட வேலை செய்யவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்பட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தேவையில்லாத வேலைக்கு இந்த பாண்டியம்மாக்கு நான் வந்து இதில் 5000 ரூபாய் காசு கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்பட்டுட்டு அவங்களும் வந்து படுத்து தூங்கிடுறாங்க. அதுக்கப்புறம் பூமியுமே லைட்டாக கண்ணை திறந்து பார்த்துட்டு நீ இதே மாதிரி என்னை நம்பி நம்பி ஏமாற போற அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலியை பார்த்து ஒரு பயங்கரமான ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு அவருமே படுக்கிறாரு. சொல்லப்போனால் அந்த பாலை இந்த பக்கம் பூமி குடிச்சிருக்க மாட்டாரு. அந்த பாலையுமே பக்கத்தில் இருந்த ஒரு சின்ன கிளாஸ்ல அதை ஊற்றி வச்சுட்டு குடிச்ச மாதிரி காட்டியிருப்பாரு. ஆனால் அது தெரியாத அஞ்சலி தான் இந்த பாலை இந்த பக்கம் பூமி குடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் பூமியுமே அடுத்த நாள் காலையிலே இந்த பக்கம் வந்து முத்தழகுக்கு கால் பண்ணி நம்ம எப்பவும் மீட் பண்ற இடத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் முத்தழகு அலைய விடுறாங்க. சொல்லப்போனால் முத்தழகுமே எப்பவும் மீட் பண்ற இடமா, இந்த ஊர் ஃபுல்லாக நான் உன்னை மீட் பண்ணியிருக்கேன், இதில் தனியாக நான் எங்கே போய் பார்க்கறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஊர் ஃபுல்லாக சுற்றி சுற்றி அலையிறாங்க. சொல்லப்போனால் அங்கே காடு கீடுன்னு எல்லா இடத்தையும் அலைஞ்சு பார்த்துட்டு எங்கன்னு சொல்லி அப்படின்னு மறுபடியும் ஃபோன் பண்ணாலும் பூமியுமே உங்களுக்கு எத்தனை டைம் சொல்றது நம்ம மீட் பண்ணுற இடத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் முத்தழகுமே அலைய விடுறாங்க.
அதுக்கப்புறம் முத்தழகுமே ஒரு வழியாக இங்கே காட்டுக்கிட்ட வர்றப்ப கரெக்டாக பெட்ரோலுமே முடிஞ்சிருது. வேற வழி இல்லாமல் சரி அந்த காட்டுக்கு மாதிரி போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே இந்த பக்கம் வண்டியை தள்ளிட்டு டேரெக்டாக நம்மளோட வயக்காட்டுக்கு வராங்க. அப்போ கரெக்டாக பூமி கிட்ட இருந்து ஒரு ஃபோன் வருது. அந்த ஃபோன் எடுத்துட்டு இந்த பக்கம் அஞ்சலி என்னையா சொல்லியா முதல்ல அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, இல்லை நீ வந்துட்டியா, காட்டுக்கு வந்துட்டியா, சரி ஓகே கரெக்டான இடத்துக்கு தான் வந்திருக்கேன், உன்னோட ரைட் சைடில் பாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த பக்கம் பூமியுமே வந்து சொன்னது கேட்டோன்னா முத்தழகுமே என்னாச்சு ரைட் சைடில் அப்படின்னு சொல்லி எட்டி பார்க்குறாங்க. ரைட் சைடில் ஏதோ ஒரு டிராக்டர் நிற்கிற மாதிரி இருக்குது, ஏதோ ஒரு டிராக்டர் நிற்குது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்போ போய் பாரு, அது பக்கத்தில் போய் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சொல்லிட்டு காலையுமே கட் பண்ணிடுறாங்க. இந்த பக்கம் முத்தழகுமே சரி என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அங்கே காலையுமே கட் பண்ணிட்டு அவங்களுமே இந்த பக்கம் அந்த டிராக்டர்கிட்ட போய் பார்க்குறாங்க. பார்த்தா அது ஒரு புது டிராக்டர் நின்றுட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த டிராக்டருக்கு முன்னாடி போயிட்டு அங்கே பேரையுமே பார்த்தோன்னே இவங்க பயங்கரமாக ஷாக் ஆயிடுறாங்க. சொல்லப்போனால் அதில் முத்தழகுன்னு சொல்லி எழுதியிருக்கு. அந்த நேரம் பூமி இங்கே வந்துட்டு இந்த டிராக்டர் உங்களை உனக்காக தான் வாங்கினேன், சொல்லப்போனால் இது உன் பேரில் தான் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்த கரெக்டாக முத்தழகு கிட்ட சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட் முத்தழகு இந்த டிராக்டரை பார்த்துட்டு சந்தோஷப்பட்டாலும் தான் பேரில் தான் வாங்கியிருக்காங்க, தனக்காக வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்ச உடனே பயங்கரமாக கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க. கோவப்பட்டது மட்டும் இல்லாமல் இந்த பக்கம் வந்து பூமியை பார்த்துட்டு யார் நீ, முதல்ல எனக்காக நீ எதுக்காக டிராக்டர் வாங்கி கொடுக்கணும், இந்த மாதிரி தேவையில்லாத வேலைலாம் நீ பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்பட்டு இந்த பக்கம் பூமிக்கிட்டையுமே சத்தம் போட ஆரம்பிக்கிறாங்க. பூமியுமே யார் நீ அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே இந்த பக்கம் அவங்களுக்குமே மனசே உடஞ்சு போயிருது. பட் இருந்தாலும் உண்மையிலுமே வந்து இது வரைக்கும் நம்ம பார்க்காத ஒரு பொண்ணுக்கு திடீர்னு டிராக்டர் வாங்கி கொடுத்தா யாராக இருந்தாலும் யோசிப்பாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு பூமி யோசிக்கிறாரு. அப்போ இந்த பக்கம் பூமியுமே அவங்க கிட்ட சரி ஏதோ ஒரு பொய் சொல்லி சமாளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொய் சொல்ல வர நேரத்தில் இந்த பக்கம் முத்தழகுமே கோச்சிக்கிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. அப்போ முத்தழகு ஒரு வழியை நிறுத்தி இங்க இருங்க, நான் பேசுறது ஒரு நிமிஷம் கேளுங்க, இந்த மாதிரி வந்து இந்த டிராக்டரை உங்கள் பேரில் தான் வாங்கியிருக்கேன், இது உங்களுக்காக கிடையாது. சொல்லப்போனால் இந்த ஊரில் இருக்க நிறைய பேர் டிராக்டர் இல்லாமல் கஷ்டப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நான் பேச்சோட பையனா நானே தனியாக டிராக்டர் வாங்கி இந்த மாதிரி ஊருக்கு வாடகை விட்டேன் அப்படின்னா சம்பாதிக்கிறதுக்காக வாடகை விடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதே நான் உங்கள் மூலமாக இது படி பண்ணேன் அப்படின்னா அதில் வர அமௌண்ட்டை நம்மளுமே ஷேர் பண்ணிக்கலாம், அது மட்டும் இல்லாமல் என்னோட பேரும் கெட்டு போகாதுல்ல, அதுக்காக தான் அப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த பக்கம் அதுவுமே இந்த பக்கம் முத்தழகு யோசிச்சுட்டு இருக்காங்க, இவன் உண்மையாலுமே தான் சொல்கிறானா இல்லை இது பொய்யா இருக்குமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது, ஏங்க உண்மையை தாங்க சொல்கிறேன், மட்டி பேச்சியம்மோட பையன் டிராக்டர் வாங்கி வாடகை கூட்டு சம்பாதிக்கிறான்னு சொன்னால் ஊரே தப்பாக பேசாதா, அதுக்காக தான் உங்கள் பேரில் வாங்கினங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த பக்கம் முத்தழகுமே சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் முத்தழகு சரி வாங்க, நீங்கள் வந்து இந்த முதல்ல டிராக்டரை வந்து இந்த மாதிரி வந்து இந்த ரிப்பனை கட் பண்ணி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகை கூப்பிட்டு இந்த மாதிரி கட் பண்ண வைக்கிறாங்க. அப்போ முத்தழகுமே வேகமாக சிரிச்சுக்கிட்டே வந்து அவங்களுமே இந்த ரிப்பனை கட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதை பார்த்துட்டு அவங்களுமே சந்தோஷம் அடைகிறாங்க. சொல்லப்போனால் இந்த ஊருக்கே வந்து இந்த டிராக்டர் பயன்பட போகுதுங்கிற இன்னொரு சந்தோஷத்துலேருந்து அவங்க போய் அந்த ரிப்பனை கட் பண்ண போகிறாங்க. சொல்லப்போனால் பூமி இந்த விஷயத்தில் எப்படியோ தப்பிச்சிட்டாரு. பட் இருந்தாலுமே இங்கே முத்தழகுக்கு கொஞ்சம் டவுட் வர ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு மேலே முத்தழகு எப்படி சமாளிக்க போறாரு, சொல்லப்போனால் அவரோட பழைய கால உண்மைகள்லாம் எப்படி முத்தழகு கிட்ட சொல்ல போறாரு அப்படிங்கிறத இனி வரப்போகிற எபிசோட் நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க. இதே மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனல் ஞாபகமாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே காய்ஸ், see you. இன்னொரு வேறலான வீடியோ நம்ம மீட் பண்ணலாம்.